ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டத்தில் சின்னமனூர் to மேகமலை போகிற வழியில் இருக்க ஒரு லேண்டு தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் இருபத்தஞ்சி சென்ட் இருக்குது. மூணு பக்கம் பாதையோடு இருக்குங்க. தார் ரோட்டு மேலேயே வந்து இந்த இடம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றி வந்து திராட்சை விவசாயம் பண்ணுறாங்க. இரநூறு மீட்டர் தூரத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா வீடெல்லாம் இருக்குது. ஊருமே உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டுமே வந்து சேல் பண்ணுறாங்க. மூன்றரை லட்சம் நாலு லட்சம் இந்த ரேஞ்சில் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. இங்கே வந்து மொத்தம் இருபத்தஞ்சு சென்ட் இருக்குது. இங்கே ஒரு சென்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். நல்ல இடம், மேகமலை போகிற வழியில் இருக்கனால நீங்கள் வந்து ஒரு ரெசார்ட்டோ இல்லை ஹோட்டலோ வைக்கிறதுக்கு இந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல இடமா இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துச்சி டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three.